P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி மகா பெரியவாக்கு ஒரு சமயம் கடுமையான காய்ச்சல், கபம் இருந்தது. வெங்குடி டாக்டர் என்பவர்தான் மகா சுவாமியை சோதித்து மருந்து கொடுப்பார். இந்த தடவை அவர் கொடுத்த மருந்துகளை ஏனோ மகா சுவாமி சாப்பிடவில்லை. காய்ச்சலும் குறையவில்லை. ஒரு பக்தை தினமும் தரிசனத்திற்கு வருவார். மகாசுவாமிக்கு காய்ச்சல் என்பதை அறிந்து குங்குமப்பூவை சந்தனத்துடன் சேர்த்து கொஞ்சம் சூடு பண்ணி கொண்டு வந்தார். பெரியவாடம் கொடுத்து, பெரியவா கொஞ்சம் பற்று போட்டுக்கொள்ளுங்கள் நெற்றியில் என்று கொடுத்தார். அதை ஒரு தொன்னையில் வாங்கி கொண்ட பரமாச்சாரியார் அதை ஒரு ஓரமாக வைத்து விட்டார். ஏனோ பற்று போட்டுக்கொள்ளவில்லை. அந்த அம்மையார் பரமாச்சாரியார் பற்று போட்டுக் கொள்வார் என்று காத்து நின்றார். இந்த சமயத்தில் வெளியில மேல் சத்தம் கேட்டது. தனக்கு மருந்து தந்த அந்த பக்தியை நோக்கி பரமாச்சாரியா, வாசல்ல காமாட்சி வந்திருக்கா, போய் தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னார். அந்த அம்மையார் வெளியே போய்விட்டார். அவர் வெளியே செல்லவும் அதே நேரம் ஒரு விவசாய குடும்ப பெண்மணி மகாசுவாமியை தரிசிக்க உள்ளே வந்தார். பரம ஏழையான அந்த பெண் இடுப்பில் அவளது ஆறு மாத குழந்தை. அதற்கு ஏகமாய் ஜலதோஷம், காய்ச்சல், மூச்சு விட திணறிக் கொண்டிருந்தது. அந்த பெண்மணி பெரியவரிடம், சுவாமி, குழந்தைக்கு ஒரே ஜபமாக இருக்குது, காய்ச்சலாக இருக்குது, மருந்து வாங்க வழி இல்லை, ஏதாவது கொஞ்சம் துண்ணூறு அதாவது திருநீர் இருந்தால் கொடுங்க என்று கண்களில் நீர் மலர்க்க கேட்டார். மகாசுவாமி அவசர அவசரமாக முன்பு வந்த பக்தை கொடுத்த குங்குமப்பூ தொன்னையை எடுத்து அந்த பெண்மணியிடம் கொடுத்தார். இது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ, குழந்தைக்கு ரெண்டு மூணு தடவை பற்று போடு நெத்தியில என்று கூறி அனுப்பி வைத்தார். அந்த பெண்மணி சென்றதும் தன் அருகில் இருந்த குங்குமத்தை எடுத்து கொண்டார். அதை சிறிது நீர் விட்டு பசை மாதிரி செய்து பரமாச்சாரியார் தனது நெற்றியில் பற்று போட்டுக்கொண்டு அமர்ந்து விட்டார். இதற்குள் காமாட்சியை தரிசனம் செய்துவிட்டு வந்த அந்த குங்குமப்பூ அம்மையார் பெரியவர் நெற்றியில் பற்று போட்டு கொண்டதை கண்டு தான் கொடுத்த மருந்தை தான் போட்டுக் கொண்டிருக்கிறார் என்று மன திருப்தியுடன் வீட்டுக்கு சென்று விட்டார். மறுநாள் வழக்கம் போல அந்த அம்மையார் வந்தார். சுவாமி, உங்கள் கபம் குறைந்து விட்டதா என்று கேட்டார். அதற்கு மகாசுவாமி, உன் குங்குமப்பூவால் கபம் குறைந்தது என்றார். அம்மையாருக்கு மிகவும் திருப்தி. பெரியவர் இங்கே வார்த்தையை கவனமாக கையாண்டார். என்ன என்று? உன் குங்குமப்பூவால் என் கபம் குறைந்தது என்று சொல்லவில்லை. அதை விட்டுவிட்டு உன் குங்குமப்பூவால் கபம் குறைந்தது என்று பொதுவாக சொன்னார். அதாவது அந்த ஏழை குழந்தைக்கு கபம் குறைந்திருக்கும் இல்லையா, அதைத்தான் அவர் குறிப்பிட்டார். ஆக அவர் வைத்த குங்குமம் இரண்டு நெஞ்சங்களில் மகிழ்ச்சியை சங்கமிக்க செய்துவிட்டது. இதுதான் மகா பெரியவரின் கருணா கடாட்சம் என்பது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.